Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்டியில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த உண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பர்த்டேக்கு என் பையன் நான் வாங்கி கொடுத்துருந்தேன். அதில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சிருக்காரு. இப்போ அவனோட பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா 26 அவரோட பர்த்டே வந்திருக்கு. ஸோ நம்ம அதுக்கு என்ன ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்டியில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்
நம்ம வீடியோ திருமண நாள் பிறந்தநாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஓகே, நீ சாமி போட்டு ஓப்பன் பண்ணுறியா? ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. சவுண்டே செம்மையாக வந்து வருதுங்க. எவ்வளோ இருக்குன்னு தெரியல. ஓப்பனே வரவே இல்லை. அந்தளவு காசு இருக்கான்னு தெரியலையே. என் காசு கம்மியாக தானே போட்டு போட்டு வைப்போம். சரி ஓகே, வாங்க இதில் எப்படி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். சவுண்டே கல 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 கலன்னு இருக்கு. இதெல்லாம் இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு இதுக்கு ஏற்ற ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று வாங்கி தரணும். என்ன கிஃப்ட் வாங்குறதுன்னு தெரியல. பொறுமையாக எடுக்கலாம், காசு எனக்கு இருக்கும். தொடப்பு இருக்கா? தொடப்பு வச்சு எடுத்துருவாங்க. லைவ்ல உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு க்ளீனாக தெரியல எனக்கு.
தண்ணி தண்ணி எல்லாம் வச்சுக்கணும்.
சரி பணம் மணி மணி சரி பணம் மணி.
அதான் அதேதான்.
உடம்பு இல்லை, பறக்க போகிறோம் ஃப்ளைட்டில் அழகாக இருக்கு உண்டியல்.
இவ்வளோ காசா?
இவ்வளோ நீ சேர்த்த காசு தான்.
இவ்வளோ காசு நான் பார்த்ததே இல்லைம்மா.
உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்து அவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக காசை போட்டு வைக்க சொல்லுங்கள். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பர்த்டே டைம்லாம் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். சவுண்ட் நல்லா இருக்கு.
மா யார் அவ்வளோ சேர்த்துச்சு இங்க போனா
சாயின்ற பேர வீடியோ மறைக்கிற பாரு. பாடி எல்லாம் வந்துருச்சா? இது என்ன பொம்மை? பாண்டா பொம்மையா? இது என்ன பொம்மை?
போன போமா.
அது பற்றி இருக்குது அப்படின்ற கவுண்ட் பண்ணலாம். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு எனக்கு கிளியராக தெரியலங்க. தெரிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கோம்.
எங்க வாமா?
ஃபஸ்ட்டு பெரிய காசுலாம் அந்த நோட்டெலாம் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். கொடுங்க, அதை கொடுங்க. கனியை கொடுங்க. குச்சி எடுத்து கொடுங்க. கலந்து கொடுங்க.
சின்ன வீடியோல, சின்ன வீடியோல எடுத்துட்டோம்.
ஆ ம்
நம்ம நிமிஷம் சின்ன இறந்துச்சுமா, சின்ன வீடு இறந்து.
ம் சில்லறை காசு எல்லாமே நம்ம கவுண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக அந்த நோட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.
சரிலாமாம்மா?
ம் இரு இரு.
பண்ணலாமா?
அந்த பைய எடுத்துலாமா? அந்த பையில் வச்சிடலாம் தனியாக. ஃபஸ்ட்டு இப்போ நீ 10 ருபீஸ் காயின் எடுக்க போகிறேன் நான். நீ 10 ருபீஸ் காயின் எடுக்கிறியெல்லாம் உனக்கு ஈஸியாக இருக்கும்.
1, 2, 3, 4.
நான் வந்து பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் எடுக்கிறேன். இது பாருங்கள், 5 ருபீஸ் தெரியுதா கேமராவில்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
இந்த மாரி இருக்கிறது எல்லாமே 10 ரூபாமா. இந்த மாரி இருக்குல்ல, அது எல்லாமே 10 ரூபா தான்.
ம் 10 ருபீஸ்ன்னு சொல்லு.
10 ருபீஸ் இது எல்லாமே. இந்த மாதிரி இருக்குது எல்லாமே.
680. இப்போ 5 ருபீஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். 10 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 680 ரூபா இருக்குது.
நான் இப்போ
இப்போ 5 ருபீஸ்க்கு பார்க்கலாம்.
1 ரூபா, 1 ருபீஸ் பார்க்குறேன்.
140 ரூபா, 140. இது இப்போ 10 ருபீஸ். 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, இது வந்து பார்த்தா 90 ரூபா இருக்குது. இது 140, 90 ரூபா. 50 ருபீஸில் 100 ரூபா இருக்குது. 50 ருபீஸில் 100 ரூபா. 100 ருபீஸில் 300 ரூபா. அப்புறம் 500 வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். இப்போ 1 ருபி எவ்வளோ இருக்கு பார்க்கலாமா? இதெல்லாம் 1 ருபியாப்பா?
ம், எல்லாமே 1 ருபீஸ்.
ம், ஓகே. 2 ருபீஸ் அந்த பக்கம் வை.
2 ருபீஸ் எல்லாமே.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 4, 25, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 7, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 48, 49, 50, 51, 52, 53, 54, 55, 57, 58, 59, 60, 61, 62, 63, 64, 67, 68, 68, 69, 70, 70, 71, 72, 73, 73, 73, 74, என்கிட்ட கொடு. 4, 75, 76, 77, 78, 79, 80, 81, 82, 82. இது காட்டு. 82, 82, 82 ரூபா இருக்குது. 82. இதில் போகலாமா? ஒன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 ருபீஸ் காயின் பார்க்கலாம். 2 ருபீஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, 11, 16, 17, 18, 19, 19, 10, 9, 9. 2000 அங்கே எத்துமே காமிச்சு வரேன். நீ கிட்ட வந்துங்களா? இப்படி அழகாக இருந்து காமி. எவ்வளோ இப்படி வச்சு காமி, இப்படி வச்சு காமிச்சா மொத்தமாக தெரியும். இந்த பக்கம் என் பையன் எவ்வளோ சேர்த்துருக்கான்னு பாருங்கள். கிட்ட இருந்து காமிப்பா.
சூப்பர். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு உண்டியல் வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு நம்ம இப்போத்துலேருந்தே சிறு சேமிப்பு சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கு பெருசானா அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு கிஃப்ட். நான் அவனுக்கு இந்த உண்டியல் மட்டும் தான் கிஃப்ட்டாக வாங்கி கொடுத்தேன். பட் இதெல்லாம் சேர்த்தது எல்லாமே அவன் தான். அதேமாதிரி உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கும் வாங்கி கொடுத்து அவங்களே சிறு சேமிப்பு செய்ய வைங்க. அவங்க ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த காயின் எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போய் நோட்டாக மாற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
மா இது.
1000 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் ஒன்று வச்சுருந்தாரு. அப்புறம் 10 ரூபா காயின் இருக்கும்ல, அந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா 680 ரூபா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 410 ரூபா. அதுக்கப்புறம் 200 ரூபா வந்து 2 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா வச்சுருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் அந்த நோட் இருக்குல்ல, 20 ருபீஸ் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 140 ரூபா. 100 ரூபா ஒரு 100 ரூபா நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா வச்சுருந்தாரு. அப்புறம் 50 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா வச்சுருந்தாரு. அப்புறம் 10 ரூபா நோட்டு, 10 ரூபா நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா வச்சுருந்தாங்க. அப்போ 1 ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா 82 ரூபா சேர்த்து வச்சுருக்காரு. மொத்தமாக சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 2992 ரூபா. இதான் என் பையன் சேர்த்து வச்ச காசு.